சமோசா, சாண்ட்விட்சு இல்லை அந்த பஃப்பு அதெல்லாம் சாப்பிடாத, உள்ளுக்குள்ளே இருக்கிற காய்கறி வந்து வெந்திருக்கோ வேகலையோ தெரியல. Spark With Brahma Gnani நேயர்களுக்கு அன்பு கடந்த வணக்கங்கள். இப்போ அப்பா அம்மா ரெண்டு பேருமே வந்து ஆஃபீஸ் போயிடுறாங்க. தாத்தா பாட்டி இல்லை வீட்டில். அது தாத்தா பாட்டி இல்லைங்கிறது இப்போ எவ்வளோ பெரிய நஷ்டம் தெரியுமா? அவங்க வீட்டில் இருந்து பார்த்துக்கிட்டாங்கன்னா அது ஒரு மாதிரி. ஈவன் தாத்தாவுக்கு வந்து 92 வயசு 96 வயசாக இருந்தால் கூட அவர் போய் தேட போடலைன்னா கூட அந்த குழந்தை வரலைன்னா அவர் உட்காந்துருந்த இடத்துல சொல்லுவார், குழந்தை 4:30 மணிக்கு என்ன வரலையே, 5 மணிக்கு என்ன வரலையே, 6 மணிக்கு என்ன வரலையே அப்படின்னு சொல்லிட்டு. அந்த தாத்தா பாட்டி இல்லாத வீடெல்லாம் ஓரளவுக்கு வந்து பாவம்தான், சபிக்கப்பட்டன்னு சொல்ல முடியாது, பாவப்பட்ட வீடுங்க தான். சரி, அதை விட்டுருவோம். ஸோ அந்த அப்பா அம்மா ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறவங்க போயிட்டு குழந்தை வந்து ஒரு 2 மணிக்கோ 3 மணிக்கோ 4 மணிக்கோ 5 மணிக்கோ வந்தாங்கன்னா வரும்போது பசிக்கும். பசிக்கிற குழந்தைக்கு நம்ம என்ன சொல்லுவோம்? பிஸ்கெட் சாப்பிடாத, மைதாமா இருக்குது, உடம்புக்கு கெடுதல். சாக்லேட் சாப்பிடாத, பல்லில் ஒட்டிக்கும். இந்த சிப்ஸு மற்ற நொறுக்கு தீனி அந்த மாதிரி ஐட்டம்ஸ் கடையில் வாங்கி சாப்பிடாத, கிட்னிக்கு கெடுதல். சமோசா, சாண்ட்விட்சு இல்லை அந்த பஃப்பு அதெல்லாம் சாப்பிடாத, உள்ளுக்குள்ளே இருக்கிற காய்கறி வந்து வெந்திருக்கோ வேகலையோ தெரியல, அது எப்படி பண்ணியிருப்பாங்கன்னு தெரியல, ஸோ அதனால் வந்து அது சாப்பிடாத. ஸோ இப்போ குழந்தை என்ன பண்ணும்? அப்பா அம்மா 8 மணிக்கு வீட்டுக்கு வர்ற வரைக்கும் அந்த அட்வைஸ் எல்லாம் கொடுக்குறோம், நல்ல அட்வைஸு. அப்போ குழந்தைக்கு நீங்கள் ஆஃபீஸ்க்கு போகும்போது இல்லை சாயந்தரம் வரைக்கும் கெடாமல் இருக்கிற மாதிரி ஏதாவது பண்ணி வச்சுட்டு போகிறது தானே நியாயம். நம்ம பண்ணி வச்சுக்கிட்டும் போக முடியாது, அதுக்கும் டைம் இல்லை. அதுங்க வந்து எதுவும் சாப்பிடவும் கூடாது, ஜங்க்கு ஃபுட்டு சாப்பிடாத, ஜங்கு ஃபுட்டு சாப்பிடாதன்னா அட்வைஸ் பண்ணுறதுல தப்பு கிடையாது. அட்வைஸ் பண்ணும்போது அவங்களுக்கு வழியும் காட்டணும்ல, அவங்களுக்கு ஹெல்ப்பும் பண்ணணும்ல. ஒன்றுமே பண்ணாமல் நாங்கள் வர்ற வரைக்கும் பட்னியாக கிடந்தா எப்படி குழந்தை வருது? ஒரு நாளைக்குன்னா பரவாயில்ல, டெய்லினா எப்படி இருக்கும்? அதனால் பிள்ளைங்களுக்கு சாயந்தரம் வந்த உடனே அதுங்களுக்கு வந்து தின் பண்டங்கள், அதனால தான் முன் காலத்துலலாம் வந்து தேன்குழல் புளிஞ்சு வச்சுருப்பாங்க, மாவு உருண்டை பண்ணி வச்சுருப்பாங்க. தேன்குழலில் என்ன இருக்கும்? அரிசி இருக்கும், உளுந்தம்பருப்பு இருக்கும், எண்ணெயில் போட்டு எடுத்திருப்பாங்க, இல்லை நெய்யில் போட்டு எடுத்திருப்பாங்க. ஸோ இது கிடைக்கும், ஃபேட் கிடைக்கும் அப்படி. ஸோ இவங்க வீட்டில் பண்ணியிருப்பாங்க, சுத்தமாக இருக்கு. ஏன்னா எண்ணெயில் போட்டு எடுக்கிறது எல்லாமே நோய் கிருமிகள் இருக்க சான்ஸே கிடையாது. அதனால் போஷாக்கா மூணும் கிடச்சி போயிடுது, கார்போஹைட்ரேட்டு, புரோட்டீனு, ஃபேட்டு மூணும் கிடச்சி போயிடுது. சுத்தமாகவும் இருக்குது, வீட்லேயும் இருக்குது. அதில் ஒரு 2 தேன்குழல் எடுத்து சாப்பிடுவாங்க. இல்லைன்னா மாவு உருண்டைன்னு ஒன்று பண்ணுவாங்க, இல்லை எள்ளு உருண்டைன்னு ஒன்று பண்ணுவாங்க, இல்லை வேர்க்கடலை உருண்டை, இல்லைன்னா வந்து பொட்டுக்கடலை உருண்டை. பொட்டுக்கடலையில் புரோட்டீன் கிடைக்கும், அந்த உருண்டையில் வெல்லம் இருக்கும், வெல்லத்தில் என்ன இருக்குது? அயன் இருக்கும். ஸோ பிள்ளைங்களுக்கு சக்தி வாய்ந்ததாக இருக்கும். அதே சமயத்தில் நீங்கள் வீட்டில் பண்ணி வச்சிங்க, இல்லை நல்ல ஸ்டாண்டர்ட் கம்பெனிங்களாக இருந்ததுன்னா அதை வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா வச்சா கூட அதில் வந்து பிள்ளைங்களுக்கு வந்து சத்து கிடைக்கும், அனீமியா வராது. ஸோ பிள்ளைங்களுக்கு வந்து எது நல்லது அப்படின்னு சும்மா சொல்லிட்டு விட்டோம்னா தப்பு. அவங்களுக்கு நம்ம உதவி பண்ணணும். வெறும் அட்வைஸ் வந்து உதவாது. அவங்களுக்கு நம்ம வழியையும் காட்டணும், அவங்க கூடவும் ட்ராவல் பண்ணணும். Thank you.